வணக்கம், dollar city news. Bike இருக்கா உங்ககிட்ட? லைசன்ஸ்? உங்களுக்கு வேலை ரெடிங்க. சார் என்ன சார் சொல்கிறீங்க, பைக் இருந்தால் வேலை ரெடியா? எஸ். ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருக்கணும். சார் அது எங்ககிட்ட எப்போவுமே இருக்குமே. எஸ், பைக் இருக்குது, ஃபோன் இருக்குது, லைசன்ஸ் இருக்குது, உங்களுக்கு வேலை ரெடி. சார் எங்கே சார் வித்தியாசமாக சொல்கிறீங்க? ஒன்றும் இல்லைங்க, திருச்சியை தலைமையிடமாக கொண்டு ஒரு தனியார் தொண்டு நிறுவனம் இயங்கி வருது. ரொம்ப ஃபேமஸான நிறுவனம், நிறைய சர்வீஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த நிறுவனத்துக்கு கிரெடிட் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டுக்கு நிறைய பேர் வேலைக்கு தேவைப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து டிகிரி அல்லது டிப்ளமோ ஏதாவது படிச்சிருந்தா போதும். ஓ சூப்பர் சார். சேலரி டீட்டெயில்ஸ்லாம் சார் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அனுபவம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அப்ளை பண்ணலாம். Sir super sir. So bike இருந்தால் போதும், ஃபோன் இருந்தால் போதும். எஸ், லைஃப்பில் வளர்ச்சி முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறவங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணி டெவலப் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். வேலை எங்கன்னா trichy, pudukkottai இந்த டிஸ்ட்ரிக்டில் ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி manapparai பகுதியிலையும் வந்து போஸ்டிங் போடுவாங்க. நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணணும். எந்த மாதிரி ஒர்க் சார்? எல்லாமே உங்களுக்கு ட்ரைனிங்கில் சொல்லிவிடுவாங்க. உங்களுக்கு சேலரி பார்த்தீங்க அப்படின்னா தகுதி, அனுபவம், திறமை இதுக்கு தகுந்தாப்பில் நல்ல சேலரி கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி நல்ல என்கரேஜ் பண்ணி உங்களுக்கு ஊக்கத்தொகை தராங்க, இன்சென்டிவ் மாதிரி. Super sir. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு பயண செலவுகள் இருக்குது, என்னென்ன எக்ஸ்பென்சஸ் ஆகுதோ ட்ராவலில் அது எல்லாமே கொடுத்துட்றாங்க. சார் எப்படி அப்ளை பண்ணணும்? அதான் இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, அதேமாதிரி ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தாராளமாக அப்ளை பண்ணலாம், ஜாயின் பண்ணலாம். ஓகே சார், ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் sir. Nine eight six five two six five six double two. இன்னொரு number nine eight six double five seven nine eight seven four. Sir கொஞ்சம் மெதுவாக தமிழில் சொல்கிறோம் சொல்கிறோம் வெயிட் பண்ணுங்கள். ஒன்பது எட்டு ஆறு ஐந்து இரண்டு ஆறு ஐந்து ஆறு இரண்டு இரண்டு. இன்னொரு நம்பர் ஒன்பது எட்டு ஆறு ஐந்து ஐந்து ஏழு ஒன்பது எட்டு ஏழு நான்கு. இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. All the best. அடுத்தது part time job Maheswari மேடத்தை காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. Eight five two four zero five double four seven three, எட்டு ஐந்து இரண்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து நான்கு நான்கு ஏழு மூன்று. தமிழ்லையும் சொல்லிட்டோம். maheswari மேடம் ஹோம் நர்ஸ் வேலைக்கு, வீட்டு வேலைக்கு நிறைய ஆட்கள் தயாராக வச்சுருக்காங்க. அனுபவம் வாய்ந்தவங்க, நல்ல தன்னம்பிக்கை மிக்கவங்க, நம்பிக்கை மிக்கவங்க, ஹார்ட் ஒர்க்கர்ஸ், இவங்க எல்லோரும் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து வீட்டில் பெரியவங்களை பார்த்துக்கிறதுக்கு, குழந்தைங்களை பார்த்துருக்க ஆட்கள் ஏதாவது தேவைன்னா maheswari மேடம் கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லை, இந்த மேடம் part time ஜாபுக்கு என்ன மாதிரிலாம் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் வரும் அப்படிங்கிற ஒரு கைட் பண்ணிகிட்ருக்காங்க. zoom மீட்டிங் பார்க்க வைப்பாங்க, ட்ரைனிங் கொடுப்பாங்க, எக்ஸ்ட்ரா இன்கம் வர்றதுக்கு எல்லா விதமான ஹெல்ப்பும் பண்ணுவாங்க. ஸோ maheswari மேடம் கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. இந்த தகவல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும், உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு பயன்படும். ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை comment பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, வீட்டில் இந்த மாதிரி தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ வருது. மறக்காமல் உங்கள் மொபைலுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.